நிச்சயமா கேட்டு காய்க்கலையா அப்படின்னு உடனே நம்ம காய்க்கலன்னா நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம், எல்லாரும் உடனே வெட்டிடுவோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பின்னாடி இருக்கேன்.
ஸோ அது மனசுக்குள்ள எல்லாருக்கும் அப்படிதான் தோணும். ஒரு விஷயத்தை காய்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதை வெட்டிடுவோம். உடனே அவர் மனசுக்குள்ள உங்களுக்கு தோணுச்சுல்ல காய்க்கலன்னா வெட்டிடலாம் அப்படின்னு. அவர் உடனே சொன்னார், நான் நந்தா, நான் இதே தப்ப ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டில் நல்ல பெரிய மாமரம், நல்ல உரம் வைக்கிறோம், காய்க்கவே இல்லை. ஒரு நாள் என்ன ஆச்சு, கடுப்பாகி அதை தரையோடு வெட்டி தள்ளிட்டேன். வெட்டி தள்ளினதுக்கு அப்புறமா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அக்ரிகல்ச்சரிஸ்ட், அவர் வந்து ஏன்டா முட்டாள், எதுக்குடா அதை வெட்டினேன் அப்படின்னா, நான் காய்க்கல, சும்மா இடத்த அடிச்சுக்கிட்டு இருக்கு, வேற மரத்தை அட்லீஸ்ட் இதுதான் காய்க்கல, இந்த இடத்துல இன்னொரு மரம் ஏதாவது வச்சா அதாவது காய்க்குமே அப்படின்னு. ஏன்னா என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த மரத்துக்கு ஒரு ஊசி போட்டிருப்பேன், அந்த ஊசி போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் அது காய்ச்சிருக்கோண்டா அப்படின்னு, நல்லா வளர்ந்த மரத்தை வெட்டிட்டியடா அப்படின்னு திட்டின அந்த சம்பவம். நாம நல்லா படிச்சுட்டு இப்ப நாம அப்பா அம்மா இங்க கூட உட்காந்துருக்குறாங்க. இப்போ போட்டி, உங்க அப்பா அம்மா நினைச்ச மாதிரி இல்ல நீங்க நினைச்ச மாதிரி, இப்ப 2 பேரும் நினைக்கிறீங்க. உங்க ஸ்கூல்லையும் உங்க டீச்சர்லாம் நினைக்கிறாங்க, நல்லா படிச்சீங்கன்னா நிச்சயமா இந்த பையன் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள், இந்த பொண்ணு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் டாக்டரா தான் வரும். நீங்க கூட நினைச்சிருக்க மாட்டீங்க வரும் அப்படின்னு. +1 என்ன குரூப், 10th வரைக்கும் முடிச்சவங்க +1 என்ன குரூப் எடுக்கிறீங்க அப்படின்னு அதுக்கப்புறம் டீச்சர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா +1 +2 டீச்சர்ஸ் வேற கேட்டகரி. +2 முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க நினைச்சிருப்பாங்க, இந்த பொண்ணு நிறைய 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 மார்க் எடுத்து நல்லா படிக்குது, நீட் எழுதி நிச்சயமா டாக்டர் ஆயிடும் அப்படின்னு அவங்களும் யோசிப்பாங்க. ஒரு 5 வருஷம் கழிச்சு என்னம்மா ஆச்சு, இல்லைங்க மிஸ் நான் நினைச்ச மாதிரி இப்போ கூட ஒரு சகோதரி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க ஒன்று நினைக்கிறீங்க ஸ்டூடெண்ட். லக்ஷ்மி தம்பி சொன்னார், 300 +2 300 10th படித்தவங்க மாணவர்களும் மிச்சம் 128 மாணவர்கள் வந்து +2 படித்த மாணவர்கள் அப்படின்னு நம்பர் சொன்னப்ப அதில் நம்பர் கேட்டேன், இங்கே யார் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னு. அப்படி பார்க்குறப்ப தான் எனக்கு 2 சம்பவம், இது ரொம்ப குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா படிப்பு அப்படின்னு வரப்ப இன்னைக்கு முன்னாடிலாம் 500க்கு லட்சுமி நாராயணன் மேபி அவர் எப்போ +2 10th எப்போ படித்தாருன்னு தெரியாது, எந்த வருடம் தெரியல. யாராவது 300 வாங்கிட்டா, டேய் 300 வாங்கிட்டான்டா, பெரிய விஷயம், பெரிய விஷயமா இருக்கும். இப்போ இங்க ஸ்டேஜ் ஏறப்ப 498 நிச்சயமா என்ன பண்ணுவாங்கன்னா உங்க அப்பா அம்மா, ஏமா அந்த 2 மார்க் என்ன ஆச்சு, அநியாயத்துக்கு 2 மார்க் விட்டியம்மா அப்படின்னு இன்னைக்கு சொசைட்டி எதை எடுக்கலையோ அதுக்கு தான் நாம கேப் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு. 2 600க்கு 600, 720க்கு 720. நான் அதெல்லாம் எனக்கு மண்டையை பிச்சுக்கும், இவங்கெல்லாம் படிக்கிறாங்களா இல்லைன்னா வந்து என்னதான் பண்றாங்க அப்படின்னு. ஸோ இப்போதான் இந்த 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 விஷயத்துக்கு வரேன். ஏன்னா என்ன ஸ்கூல்ல இருந்து துரத்துறதுனால நான் நிக்கல. ஆக்சுவலா துரத்துனதுனால 5 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனேன்ல, நான் கூப்பிட்டு வச்சு கொஞ்சம் போறாங்களா? 6வதுல எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயில் ஆனதுனால துரத்தி விட்டதுனால எனக்கு வேற வழி தெரியல, வேலை பார்க்கறத தவிர்த்து. படிச்சா வேலை பார்க்க போறோம், நல்ல வேலைக்காக தான் படிக்கிறோம். வேற வழி தெரியாததுனால ரோட்ல மெக்கானிக் ஷெட்ல, லாட்டரி டிக்கெட் கடையில, வீடியோ போடுற கடையில பல வேலைகள் பார்க்குறப்ப எனக்குள்ள இருக்கிற ஆதங்கம் என்ன தெரியுமா? உங்களை மாதிரி 500க்கு பக்கத்துல 498 அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த பசங்களோட போய் கூட போய் படிக்க முடியலையே, விளையாட முடியலையே, ஸ்கூல்ல யூனிஃபார்ம் போட முடியலையே அப்படின்ற இந்த ஆதங்கம். இந்த ஆதங்கம் மனசுக்குள்ள ரொம்ப அதிகமா இருந்ததுனால எது என்னை துரத்தி விட்டுச்சோ அதை என் மனசுக்குள்ள துரத்திக்கிட்டு இருந்தேன். எது இந்த கல்வி என்னை துரத்தி விட்டுச்சு இல்லையா, துரத்துனதுனால நான் என் மனசுக்குள்ள யாருக்குமே தெரியாம நாம திருடுத்தனமா படிச்சா என்ன அப்படின்றத கடையில எடைக்கெடை போட்ட அந்த புக்கில் நானே எடுத்து வேலை பார்க்குறப்ப எடுத்து வராதுதான். ஏன்னா எனக்கு கற்றல் குறைபாடு, டிஸ்லெக்ஷியா அப்படின்னு ஒரு லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கு. போர்டில் எழுதி போட்டதெல்லாம் பார்த்து உடனே படித்து எழுதிலாம் வாங்க முடியாது. ஆனால் இந்த எக்ஸாமில் நான் ஆல் இந்தியா நம்பர் 1 இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமில். அதை தான் சொன்னேன், இந்த முட்டாள்கள் 10 லட்சம் அறிவாளிகளை அவங்களெல்லாம் சர்வசாதாரணமாக என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற இந்த படிப்பு எனக்குள்ள வெறும் படிப்பா இல்லை. அதான் கற்க கசடர, கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக, நிற்க அதற்கு தக. உள்ள ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அது நிச்சயமா உங்களை மாத்தினாதான் அதுக்கு மதிப்பு. இல்லைன்னா இந்த படிப்புக்கு என்ன மதிப்பு? ஒரு மதிப்பும் இல்லை. ஒருவேளை நல்லா படிச்சுட்டு திருச்சிக்கு என்ன குறை? படிப்புல அதுவும் NIT இருக்கு, IIM இருக்கு, நேஷனல் லா ஸ்கூல் இருக்கு, இருக்கிற பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்லாம் திருச்சியில இருக்கு, சென்னையில கூட இல்லை. திருச்சி வந்து ஒரு பெரிய கல்வி மாவட்டம், எல்லாமே இருக்கு. நேஷனல் லா ஸ்கூல்ல கிளாட் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா தான் அங்கே உள்ள போக முடியும். வெறும் மார்க் இல்லை அது. ஆக்சுவலாக நீங்கள் ப்ளஸ் 2ல எடுக்கிற மார்க் இல்லை, கிளாட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, அதுக்குள்ள போனோம் அப்படின்னா எவ்வளோ ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால எனக்கு இந்த கல்வி பெரிய வராத ஒரு விஷயமா இருந்தப்ப 3 வாரத்துக்கு முன்னாடி, இது வந்து 3 வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. அந்த பொண்ணு உங்ககிட்ட சொல்றேன், நீங்க எடுக்கிற மார்க்குக்கு உங்களுக்கு மதிப்பு தெரியுதா இல்லையான்னு தெரியல. வராதவங்களுக்கு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மார்க்கு ஆச்சரியமா இருக்கும். இப்போ என்ன மாதிரி முட்டாளுங்களுக்கெல்லாம் வா 498, நான் அங்கே உட்காந்து ஸ்டேஜில் 498, என்னோட மார்க் வந்து 563, 1200க்கு ப்ளஸ் 2ல. நான் அந்த 493ஓட நான் கணக்கு போட்டுட்டு இருக்கேன், எவ்வளோ மார்க் எக்ஸ்ட்ரா ஆகும் ப்ளஸ் 2. நம்ம 10th இந்த மார்க்கோட இன்னொரு 100 மார்க் போட்டால் கூட நம்மள.